நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான லொக்கேஷனில் உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கொடுக்க போகிறோம். ரெண்டு வண்டி அல்டிமேட் கண்டிஷனில், ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு. பேக்க ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்க, ரெட் கலர்ல சூப்பராக இருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல வந்து இருக்கு. வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வண்டி வெறும் 55,000க்கு கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. இன்னைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்க லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. ரெண்டு பக்கமே சாலையோட ரெண்டு பக்கமே வந்து மரங்கள் நிழல்கள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா கீழ மாதாபுரம், அதாவது கடையம் பக்கம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து கரெக்டாக தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல தான் கீழ மாதாபுரம்னு சொல்லி வரணும். இந்த இடமே வந்து லொக்கேஷனே வேற லெவல் இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இவ்வளோ அழகாக வியூ இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மவுண்டைன் கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா மவுண்டைன் நிறையா, மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான லொக்கேஷனில் உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கொடுக்க போகிறோம். ரெண்டு வண்டி அல்டிமேட் கண்டிஷனில், ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு பக்கா கண்டிஷனில், முக்கியமாக பக்காவான கண்டிஷனில் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் ஹைலைட்டு. ஸோ வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வண்டி வெறும் 55,000க்கு கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்ல. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாடி குவாலிட்டியில் அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. இன்ஜின் எல்லாமே தெளிவாக ஒரு வண்டி மாருதி 800ல வந்துருக்கு. ஏற்கனவே இதே இடத்துல வச்சு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். 800 நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வாங்கிட்டாங்க. இந்த வண்டியை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா அலாய்வில்ஸ், இதனுடைய அலாய்வில்ஸ் இம்போர்ட்டட் அலாய்வில்ஸ் போட்டு வண்டி சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வண்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதனுடைய மாடல் 2006ங்க. வண்டியை பார்த்தா உங்களுக்கு ஒரு 2010 11 பார்த்த லுக்கு வந்து கிடைக்கும். அந்த லுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலே உங்களுக்கே அந்த ஒரு லுக், அந்த வண்டி பார்த்த திருப்தி வந்து இருக்கும். மாடல் யாருமே லோன் சொல்ல மாட்டாங்க. பேக்க ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்க, ரெட் கலர்ல சூப்பரா இருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல வந்து இருக்கு. இது வந்து VXI petrol வண்டி. AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்து வந்துருது. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துருது. ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா வந்துருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். 2006ங்கனால FC அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் வந்து கரண்டா இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி ஆன் பண்ணி பார்த்தாங்க, செம்ம சில்னஸா இருக்கு. வித்தின் செகண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து நல்லாவே வந்து வருதுங்க. பயனியர் மியூசிக் செட் இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு வியூ பாருங்க.
ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. பேக்கில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் காமிங்க. அப்படி பேக்கில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் ஆடியோக்காக கொடுத்து ஆடியோ சரௌண்டிங்குமே நல்லாவே வந்திருக்கு. 4 டோர்லையுமே 4 சைடுமே உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் 1,95,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. வண்டி குவாலிட்டிக்கு தான் ரேட், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வந்து வண்டியை வந்து ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக இந்த வண்டியை பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வாங்கிட முடியும். இன்சூரன்ஸும் கரண்டியாக இருக்குது. நீங்கள் எடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் அழகாக வச்சு ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம 55,000 ரூபா பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம கையில் அவ்வளோதான் இருக்குது, கடன்லாம் வாங்க முடியாது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சிறப்பான வண்டி வேணும்னா இந்த வண்டியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ஒரு 800 போட்டதும் உடனே வந்து வாங்கிட்டாங்க. அவங்ககிட்ட வந்து ரேட்டு சொல்கிறத விட நேரில் வரும்போது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியுடைய மாடல் 98, FC 27 வரைக்கும் இருக்குது. சைடுக்குலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேக் சைடு உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். Back side seat covers appearance எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாவே வந்துருக்குங்க. அந்த டோரை லாக் பண்ணும்போது தெரியும் அப்படியே அந்த அப்படியே ஒரு புது வண்டி அந்த லுக்கு வந்து இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதில் பேக் 2 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% மேலே வந்திருக்கும். இந்த ரெண்டு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக இவங்களை வந்து Contact பண்ணிக்கலாம். உங்களுடைய Contact நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ரிவ்யூஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.